நலம் வாழ பகுதியில் தங்களை மறுபடியும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சர்வைக்கல் ஏரியாவில் நமக்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். வெட்டிப்ராஸ் டீஜென்ரேஷனாக இருக்கும், வெட்டிப்ராஸ் மிஸ்அலைனில் இருக்கும், ஸ்லிப் டிஸ்க் நடக்கும். இப்பேற்பட்ட மிஸ்அலைனால் நம்ம மூளையிலிருந்து போகிற ரத்தம் ஓட்டம் தடைப்படும். இந்த மூளை தான் நம்ம உடம்புல ஓடுற எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்கும் கமாண்ட் கொடுக்குது. அந்த கமாண்ட் சீர் வர போய் சேரணும். அந்த கமாண்ட் போகிற ரூட்டு தான் இந்த சர்வைக்கல் ரூட், நம்ம கழுத்துன்னு சொல்லுவோம். இந்த போகிற ரூட்டே சரியில்லைன்னா அதுக்கு சீர் வர கமாண்ட் போகாது. போன கமாண்டும் திரும்பி ரிட்டன் ஆகி நம்ம மூளைக்கு ரிப்ளை கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம மூளையை அந்த கமாண்ட் வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம மூளைக்கு சரிவர ரிப்ளை வரலன்னா திருப்பி செகண்ட் கமாண்டு டு பர்டிகுலர் செல்லுக்கு நம்ம மூளை அனுப்பாது. இதனால தான் சிலருக்கு சில இடத்துல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. இப்போ இந்த சர்வைக்கல் ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சில விதமான எலும்பு, அதான் வெட்டிப்ராஸ்ன்னு சொல்கிற வெட்டிப்ராஸ் இருக்கும். இந்த வெட்டிப்ராஸ்க்கு சில நேரம் நவுந்திருக்கும், பல்ஜாக இருக்கும். அந்த பல்ஜு நவுந்து இருக்கிறனால அதில் இருந்து ஸ்பைனல் நர்வ்ஸ்ன்னு ஒரு நர்வ்ஸ் போகும். அந்த ஸ்பைனல் நர்வ்ஸ்க்கு போகிற ரத்த ஓட்டம் தடைப்படும். இந்த தடைப்படுறதுனால மூளைக்கு போகிற நரம்பு கூட பாதிக்கப்பட்டுரும். நம்ம வாய்க்கு போகிற நரம்பு, ஃபேஸுக்கு போகிற நரம்பு, நம்ம நெஞ்சுக்கு, நம்ம கைக்கு, நம்ம ஹார்ட்டுக்கு போகிற நரம்பெல்லாம் கூட தடைப்பட்டு அதுக்கு சீர் வர ரத்தம் போகாதனால நமக்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் கழுத்தை சரியாக பேணி காத்தாலே நம்ம பாடிக்கும் மைண்டுக்கும் நம்ம பாடிக்கும் கனெக்ஷன் சீக்கிரம் கிடைக்கும். இதுதான் நம்ம சித்தத்தில் சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்க எழுபத்தி ரெண்டாயிரம் தச நாடிகளில் ஜாஸ்தியாக இருக்கிற நாடிகள் நம்ம கழுத்து பகுதியில் இருக்குது. குறைஞ்சது எட்டாயிரம் நாடிகள் நம்ம இந்த C one to C seven சொல்கிற அந்த கழுத்து நரம்புல இந்த எட்டாயிரம் தச நாடிகள் இருக்குது. இந்த சர்வைக்கல்ல பாதிச்சிட்ருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளையும் நம்ம இந்த வர்ம ஸ்டிமுலேஷன் மூலிமா ஈஸியாக ரெக்கவர் பண்ண முடியும். இதனால் மக்கள் நாள்பட தவிச்சிக்கிட்டு இருக்க பார்க்கின்சன் வியாதி, நரம்பு தளர்ச்சி வியாதி, alziemer வியாதி, பெல்ஸ் பால்சின்னு சொல்கிறோம், அது பக்கவாதம், ஃபார்வர்ட் ஹெட்டுன்னு சொல்லுவோம். அதாவது சிலருக்கு கழுத்து முன்னாடி வந்திருக்கும், அந்த வித பிரச்சனை. சிலரை பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கிற போல் இருக்கும். ஆனால் அவங்க ஃபேஸை ஸ்ட்ரைட்டாக வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கோணலாக இருக்கும் அவங்க உதடு, அவங்க ஒரு சைடு ஃபேஸே ஒரு மாதிரி வளைஞ்சிட்ருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் இந்த இரத்த ஓட்ட தடைபாடு தான். இந்த இரத்த ஓட்டத்தை சீர் செய்ய வைக்கணும். இந்த ஸ்டிமுலேஷன் பண்ண பண்ண அவங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள்லேயே அவங்க கழுத்தில் இருக்க ஸ்டிஃப்னஸ் பிரச்சனை தீர்ந்துடும். அதாவது நரம்பு தளர்ச்சின்னு சொல்கிற அந்த கை கால் நடுக்கெல்லாம் நின்றுடும். சிலருக்கு ஞாபக சக்தியே இம்ப்ரூவ் ஆகும். அவங்க கண்ணுக்கு போகிற பவர் இம்ப்ரூவ் ஆகும். இந்த கண்ணுக்கு போகிற பவர் இம்ப்ரூவ் ஆகுதுனாலே அவங்க ஃபேஸே பிரைட் ஆகிடும். அவங்க காது கூட சில நேரம் நல்லா கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த சர்வைக்கல் ஏரியாவை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறனால நம்ம மூளைக்கும் நம்ம உடம்புக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டி சீர்வர இய இயங்க ஆரம்பிச்சிடும். பிளட் ஃப்ளோ ப்ராப்பராக ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி ஃப்ளோ ஆக ஆரம்பித்தா நம்ம மூளை என்னென்ன கமாண்ட் கொடுக்குதோ அதை நம்ம பாடியில் இருக்க ஒவ்வொரு செல்லும் கேட்டு அதுபடி நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த செல்லுகள் ப்ராப்பராக எனர்ஜைஸ்டு நம்ம ஆர்கனுக்கு கொடுக்கும்போது டெஃபிஷியன்சியாக இருக்கிற நம்ம ஆர்கன் ரெஜுனேட் ஆகி ரீக்ரோத் பண்ணி நம்ம உடம்புக்கே புத்துணர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி ஒவ்வொரு செல்லும் நம்ம ஆர்கனுக்கு ரத்த ஓட்டத்தை சீர்பட இயங்க வச்சுட்டா நம்ம நோய் நொடி இல்லாமல் பல ஆண்டுகள் வாழலாம்.